இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஸ்ரீபெரும்புதூர் லோக்சபா தொகுதி இம்முறை டி ஆர் பாலுவுக்கே என்ற தகவல் உறுதியாகிவிட்டது. இந்த சூழலில் Congress செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட ஓட்டுச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் Rahul போட்டியிட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். தாம்பரத்தில் ஞாயிறன்று நடந்த அக்கட்சி கூட்டத்திலும் தமிழக Congress தலைவர் Selvaprunthagai இதை உறுதி செய்துள்ளார். கடந்த முறை Rahul கேரளா வயநாட்டில் நின்று வெற்றி பெற்றார். இம்முறை அவரது தந்தை ஆன்மா இருக்கும் இடமான ஸ்ரீபெரும்புதூரில் போட்டியிட வேண்டுமென காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட கட்சியினர் தீர்மானம் கொண்டு வந்துள்ளனர். இதை Rahul பரிசீலிப்பார். Rahul நிற்பதாக முடிவு செய்துவிட்டால் திமுகவே வரவேற்கும் என Selvaprunthagai பேசினார். நேற்று நெல்லை நிகழ்ச்சிக்காக தூத்துக்குடி ஏர்போர்ட் வந்த போதும் இதே கருத்தை கூறினார்.
ரொம்ப நாளமாகவே Congress அதிமுக கூட்டணி இருக்கணும்னு அவருடைய விருப்பம். ஒவ்வொருத்தரும் ஜனநாயக நாட்டில் அவருடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம், அவரவருக்கு அந்த தார்மீக உரிமை உண்டு. அதே நேரத்தில் ஒன்று பார்க்க வேண்டும், நாங்கள் ஐந்தாவது தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து இதை வெற்றி கூட்டணியாக அமைத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பிறகு உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தல், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல், ஒம்பது மாவட்டங்களில் நடைபெறாத இருந்த உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தல், இப்பொழுது ஐந்தாவது தேர்தல். நான்கு தேர்தலிலும் வெற்றி பெற்ற ஒரு கூட்டணி இப்பொழுது இந்தியா கூட்டணியாக மலர்ந்திருக்கிறது. நாங்கள் எங்களுடைய உறவு திராவிட முன்னேற்ற கழகத்துடன் மிகவும் நம்பிக்கையான உறவாக இருக்கிறது. எங்களை ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் குறைத்து மதிப்பிட மாட்டார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி.
சார், Rahul காந்தி சார் Rahul காந்தி தமிழ்நாட்டில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? Rahul காந்தி சார் Rahul காந்தி சார் தமிழ்நாட்டில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
நேற்று காஞ்சிபுரம் மாவட்ட காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அந்த மாவட்ட நிர்வாகிகளாம் ஒருங்கிணைந்து அங்கே திருப்பெரும்புதூரில் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் நினைவு இல்லம் இருக்கிறது, அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறார், அவருடைய ஆத்மா இருக்கிறது. ஆகையால் ஒரு சென்டிமெண்ட்டாக திருப்பெரும்புதூரில் தலைவர் Rahul காந்தி போட்டியிட வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்து தீர்மானமாக போட்டிருக்கிறார்கள்.
சில நாட்களுக்கு முன் ஒரு கூட்டத்தில் பேசிய Selvaprunthagai டி ஆர் பாலுவை அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என சூசகமாக பேசியிருந்தார்.
இன்னும் இரண்டு மாதத்தில் திருவிழா வரவிருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் திருவிழா. அந்த திருவிழாவில கின்னஸ் சாதனை படைப்பது போல், கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெறுவது போல் திருப்பெரும்புதூர் தொகுதி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் டிஆர்பி அவர்கள் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை நாம் இந்த நாட்டிற்கு சொல்ல வேண்டும்.
இப்போது Rahul ஐ நிற்க வைக்க விரும்புவதாக திடீர் பல்டி அடித்துள்ளார்.